ஐயா உண்டு. வாருங்க வணங்கிடுங்க வரம் தருவார் வைகுண்டரு. வந்தாலே போதுமுங்க பாவம் எல்லாம் தீருமுங்க. வாருங்க வணங்கிடுங்க வரம் தருவார் வைகுண்டரு. வந்தாலே போதுமுங்க பாவம் எல்லாம் தீருமுங்க. கெட்ட கலி எழுப்பார் கேடுகளை ஓட வைப்பார். கெட்ட கலி எழிப்பார் கேடுகளை ஓட வைப்பார். எட்டு திசையாளும் எம்பெருமான் வைகுண்டரு. எட்டு திசையாளும் எம்பெருமான் வைகுண்டரு. வாருங்க வணங்கிடுங்க வரம் தருவார் வைகுண்டரு. வந்தாலே போதுமுங்க பாவம் எல்லாம் தீருமுங்க. கூப்பிட்டா குரல் கொடுப்பார் குலதெய்வம் வைகுண்டரு. கூப்பிட்டா குரல் கொடுப்பார் குலதெய்வம் வைகுண்டரு. பார்த்திட்டா பலன் தருவார் பதிகண்ட நாரணரு. பார்த்திட்டால் பலன் தருவார் பதிகண்ட நாரணரு. வாருங்க வணங்கிடுங்க வரம் தருவார் வைகுண்டரு. வந்தாலே போதுமுங்க பாவம் எல்லாம் தீருமுங்க. மண்ணாலே வினை தீரும் மாமணவை நகரினிலே. மண்ணாலே வினை தீரும் மாணவை நகரினிலே. கண்ணாலே கண்டிடுவார் கை தொழுவார் மாயவரை. கண்ணாலே கண்டிடுவார் கை தொழுவார் மாயவரை. வாருங்க வணங்கிடுங்க வரம் தருவார் வைகுண்டரு. வந்தாலே போதுமுங்க பாவம் எல்லாம் தீருமுங்க. எண்ணெயில விளக்கொளிர எல்லோரும் கண்டிருப்பார். எண்ணெயில விளக்கொளிர எல்லோரும் கண்டிருப்பார். தண்ணியில விளக்கொளிரும் தர்மபதி தானுமுண்டு. தண்ணியில விளக்கொளிரும் தர்மபதி தானுமுண்டு. வாருங்க வணங்கிடுங்க வரம் தருவார் வைகுண்டரு. வந்தாலே போதுமுங்க பாவம் எல்லாம் தீருமுங்க. ஐயா.